கோவை விமான நிலையத்தில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan வருகை பற்றி கூறினார். GST வட மாநில தமிழர்கள் பற்றி அமைச்சர் பேச்சு குறித்தும் பேசினார். சாலை விபத்துகள், திமுகவின் கல்வி விழா பற்றியும் கருத்து தெரிவித்தார். தனியார் காப்பக விவகாரம், நடிகர் விஜய் அரசியல், பூ மார்க்கெட், ஆடை விவகாரம் என பல விஷயங்கள் பற்றி தனது கருத்துக்களை தெரிவித்தார். துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan வருகின்ற 5ஆம் தேதி கோவைக்கு வருகிறார். அதற்கு முன் 4ஆம் தேதி சென்னைக்கு வர உள்ளார். அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்க ஏற்பாடுகள் செய்ய உள்ளதாக வானதி சீனிவாசன் கூறினார். GST பற்றி தொழில் அமைப்பினரை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அவர்களிடம் இருந்து கோரிக்கைகளை பெறுவார். அவர்களின் பிரச்சனைகளை தெரிந்து கொள்வார். பிறகு மத்திய அரசாங்கத்திடம் இது பற்றி தெரிவிப்பார் என்றும் கூறினார். வட மாநிலங்களை பற்றி தொழில்துறை அமைச்சர் பேசியது கண்டிக்கத்தக்கது என்றும் வானதி சீனிவாசன் கூறினார். அமைச்சர் TRB ராஜா உட்பட திமுக மூத்த தலைவர்கள் வட இந்திய தொழிலாளர்களை பற்றி அவதூறாக பேசுகிறார்கள். அவர்களை அவமரியாதையாக பேசி வருகிறார்கள். இது முதல் முறை அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். வட இந்தியா பெண்களை பற்றி அமைச்சர் பேசும்போது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வேத காலத்தில் இருந்தே பெண்களுக்கு இந்தியாவில் தனி சிறப்பான இடம் உள்ளது. இந்திய சுதந்திரம் மற்றும் மறுமலர்ச்சி ஆகியவற்றில் வட இந்திய பெண்களும் பங்களித்துள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். வட இந்தியாவில் பெண்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பின்தங்கியுள்ளது என்றால் காங்கிரஸ் கட்சியிடம்தான் கேள்வி கேட்க வேண்டும். நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சிதான். கல்வி போன்றவற்றுக்கு அடித்தளம் போட தவறியது காங்கிரஸ் கட்சிதான் என்று அவர் குற்றம் சாட்டினார். கடந்த 11 வருடங்களாக பல முக்கியமான திட்டங்கள் வந்துள்ளன. கழிப்பிட வசதி, அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் வங்கி கணக்கு, தொழில் தொடங்க பெண்களுக்கு சிறப்பு திட்டம் என பல திட்டங்கள் உள்ளன. இந்திய பெண்கள் அடுத்த தளத்திற்கு வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அரசியலுக்காக வடக்கு தெற்கு என்று அவமானப்படுத்த வேண்டாம். இது எங்களுடைய கோரிக்கை என்று அவர் கூறினார். சாலை விபத்துகளில் அதிகமாக உயிரிழக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுதான் என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். முதலமைச்சர் துவக்கி வைக்கின்ற திட்டங்களுக்கும் மக்களிடம் அந்த திட்டம் சென்று சேர்வதற்கும் பெரிய வித்தியாசங்கள் உள்ளன. மேடையில் கேமரா முன்பு திட்டங்களை அறிவிக்கும் பொழுது நன்றாக தான் உள்ளது. ஆனால் மேடைக்கு பின்பு நடப்பது சம்பந்தமில்லாமல் இருக்கிறது என்று அவர் விமர்சித்தார். கல்விக்காக திமுகவினர் விழா நடத்தியது பற்றிய கேள்விக்கும் அவர் பதிலளித்தார். அது டிராமா அரசாங்கத்தின் இன்னொரு நடவடிக்கை என்று கூறினார். எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டுள்ளன என்பதும் ஒரு சாதனை என்று அவர் விமர்சித்தார். நடிகர் விஜய் ஒருபுறம் அரசியல் செய்கிறார், மறுபுறம் திமுகவினர் நடிகர் சிவகார்த்திகேயனை வைத்து பேச வைத்தனர். இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், திமுகவிற்கு இது ஒன்றும் புதிது அல்ல.
அரசியல் கட்சிகளுக்கு எதிராக சினிமாக்காரர்களை வைத்து பேச வைப்பார்கள். துறைக்கே சம்பந்தமில்லாத ஆட்களை பிரபலத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். திராவிட மாடல் என்றாலே டிராமா அரசுதான் என்று அவர் விமர்சித்தார். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் இளம் பெண்ணின் ஆடை விவகாரம் பற்றிய கேள்விக்கு அவர் பதிலளித்தார். உடை என்பது தனிப்பட்டதுதான் என்று அவர் கூறினார். பூ வாங்க வந்த பெண்களிடம் உடையை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை. அது சமயம் பொதுவெளி என்று அவர் வரும்பொழுது ஆடைக்கு என்று கண்ணியம் உள்ளது என்று அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.